என்ன பாட்டுக்கு ஆடுற? நீ ஆடுறியா? நீ ரொம்ப இப்பெல்லாம் வர வர குறும் பண்ண ஆரம்பிச்சிட்ட. இருங்க எல்லாரும் அமைதியா இருப்ப, எல்லாத்தையும் நான் கூப்பிடுவேன். பாருங்க, மத்தளம் அடிக்கும் போது நிதேஷ் குட்டி ஆடுமா? நீ ஆடுறியா? மத்தளம் அடிச்சா நீ ஆடுவ, அப்படிதானே? ஆனா இப்ப நான் மத்தளத்துக்கு எங்க போறது? இங்க வா நிதேஷ் குட்டி, மத்தளத்துக்கு தூரமா போகணும். இப்ப நான் மத்தளம் அடிச்சுதான் நினைச்சு நீ ஆடு. மத்தளம் அடிச்சா எப்படி ஆடுவீங்க? ஆடுங்க காமிக்க, ஆடுங்க. எப்படி ஆடுது பாரு, ஆடு. எப்படி ஆடுது? நல்லா குச்சி குச்சி ஆடுங்க.
எப்படி
அப்படி ஆடுமா மத்தளம் அடிச்சா? பாரா
இப்படி நான் ஆடுவேன்.
எப்படி ஆடுவ? ஆ, எப்படி ஆடுவீங்க? நீ எப்படி ஆடுவ லிதேஷ் குட்டி?
மிஸ்
அப்படி ஆடுவியா? சரி ஓகே, சரி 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 சரி. எனக்கு மத்தளம் எல்லாம் அடிக்க தெரியாது. உனக்கு அடிக்க தெரியுமா? லிதேஷ் குட்டிக்கு மத்தளம் அடிக்க தெரியும். எப்படி தாங்க அடிக்கணும்? எப்படி? சரி சரி சரி. ஒன். என்னக்கா பண்றீங்கக்கோ? மோகிதாக்கா என்னக்கா பண்றீங்க? என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா? ஏய் ஒன் டூ, அமைதியாரே. நிதேஷ் குட்டி நீ ஆடு பார்க்கலாம். இப்படி ஆடுவியா? சூப்பர். உனக்கு சாமி வருமா? ஏக்கா என்னக்கா இப்படி இப்படி சாமி வருமாக்கா? என்னக்கா ரொம்ப வெக்கப்படுற? சொல்லுங்க மிச்சே. தூங்கிட்டியா? பாய போடுங்க மிஸ், தூங்கிடுச்சு பாப்பா. நீ நவரு பாப்பா. சரி ஓகே, சரி தங்கம், எல்லாரும் அமைதியா உட்காரு, கையை கட்டு. இப்ப நான் கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னோம். உட்காரு தங்கம், நிதேஷ் குட்டி உட்காரு. அக்கா உட்காரு, சிட் டவுன். என்னங்க மிஸ்? அக்கா போதுக்கா போதுக்கா, சூப்பரா ஆடுறக்கா.
வாங்க மேடம் வாங்க, குட் மார்னிங் மிஸ். வாங்க, அங்க சேருக்கு பாருங்க, உட்காருங்க. ஏய் சரி ஓகே, போதும் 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 போதும். இப்ப நான் சொல்றதுக்கு சொல்லணும். அவ டான்ஸ் டான்ஸ் ஆடு மோகிதா, இந்த மிஸ்ஸுக்கு ஆடி காமி. என்ன இப்படி ஆடு, நல்லா ஆடு. மயக்கம் வந்துருச்சு, எழுந்திரி. போதும். சரி ஓகே. ஏய் கை கட்டு. ஒன் டூ, மிஸ் உட்காந்துக்கோங்க. த்ரீ, போய் உட்காருங்க மிஸ். தங்கம் இங்க பாரு, நேத்து அணி நேத்து விலங்குக்கு என்ன சொல்லியிருக்க? இங்கிலீஷ் என்ன சொல்ல விலங்குகளுக்கு? வெரி குட். விலங்குகளுக்கு என்ன சொல்லணும்? போதும் காக்கா, go to place. One two. ஆ சரி, வீட்டு விலங்குகளுக்கு என்ன பேர் சொல்லியிருக்கேன்? வீட்டு விலங்கு என்ன சொல்ல இங்கிலீஷ்ல? வீட்டு விலங்குகளுக்கு என்ன சொல்லணும்? வீட்டு விலங்குகளுக்கு என்ன சொல்லணும்? Domestic animal. வீட்டு விலங்குகளுக்கு என்ன பேரு? வீட்டு விலங்குகளுக்கு என்ன பேரு? சரி, ஆடுக்கு என்ன சொல்லணும் இங்கிலீஷ்ல? கோட். கிளாப் பண்ண உனக்கு. ஆடுக்கு என்ன சொல்லணும் இங்கிலீஷ்ல? ஆடுக்கு என்ன சொல்லணும்? சரி ஓகே. பசுமாடுக்கு என்னடா இங்கிலீஷ்ல சொல்லணும்? பசுமாடுக்கு என்ன இங்கிலீஷ்ல சொல்லணும்? கவ். ஏய் மோகிதா சாக்கு எடுக்கடா, மோகிதா சாக்குல போடலாம். அப்ப உட்காரு. சரி, எருமை மாடுக்கு என்ன சொன்ன? டேய் எருமை மாடுக்கு என்ன சொல்லணும்? Buffalo. Buffalo buffalo buffalo. Hi. சரி ஓகே. அடுத்தது குதிரைக்கு என்ன சொல்ல இங்கிலீஷ்ல? சொல்லுங்கடா, குதிரைக்கு என்னடா இங்கிலீஷ்ல சொல்லணும்? எங்க மிஸ் எங்க கூட ஒர்க் பண்றவங்க.
குதிரைக்கு என்னடா சொல்லணும்? ஏய், குதிரைக்கு என்ன சொல்லணும்? ஹார்ஸ். உன்னை பேரு பார்க்க சொன்னாக்கா சொல்லுக்கா. கேக்காக்கா. குதிரைக்கு என்ன சொல்ல? ஹார்ஸ். ஹார்ஸ். ஏய், இது சரிப்படாது. கார்த்திக் எழுந்துடுறா. மோகிதா பாப்பா காணோம். மோகிதா பாப்பா இங்க இருக்கிறது. அது குறும்பு பண்ணிக்கிட்டு. மோகிதா சே ப்ராப்பர்லி. மோகிதா திருக்குறள், நீ திருக்குறள் சொல்றா.
திருக்குறள் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
ஓகே ஜெகதீஸ்வர்.
கற்றதனால் ஆயபயனைக்கும் ஆறறிவர் நற்றால் தொழாரெனில் வளர்ச்சியைகிட வாழச் சேர்ந்த இளமிச்சை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இளநடி சேர்ந்தார்க்கே.
யாண்டும்
இனிய உணவாக இல்லாத கூறல் பணிப்ப காய்கவதன்று நன்றி மறப்பது நன்றன்றே நன்றி
நன்றல்லது.
அன்றே மறப்பது நன்றோ. எப்பவர்
இதோ இருக்க இது பேர் தாங்க மோகிதா.
சேமினோ அப்பரால் மெய்ப்பரோ காமதறிவு கற்க கற்பன கற்பவை கற்றவை தீர்ந்த அதற்கு
All of you keep quiet.
தகவராயினும் காக்காக்க காவாக்கா சோகாப்பர் சொல்லிருக்கும் மற்ற நீரின்றி அமையாது உலகினை யாரார்க்கும் வானின்றி அமையாது ஒழுகு. என்னதி குன்றம்
ஏய் சொல்லுங்க.
பிள்ளை செய்ததி குன்றம் எங்களுக்கு.
சரி ஓகே. மோகிதா சவுண்டா திருக்குறள் சொல்லு. ஹாய் சொல்லு ஃபர்ஸ்ட். ஹாய் சொல்லு. ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏய் எல்லாரும் இப்ப நான் திருக்குறள் சொல்ல போறேன் பாருங்கன்னு சொல்லு. ஆ சவுண்டா சொல்லு. திருக்குறள் சொல்லுக்கா. சொல்லுக்கா. அக்கா நீ ஏ சரி பாப்பா சொல் சொல் சொல்லுங்க எல்லாரும். சொல்லுங்க இப்ப எல்லாரும் இப்ப சொல்லு. ஏய் எல்லாருமே இப்ப மோகிதா சொல்ல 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 சொல்லு இப்ப திருக்குறள் சவுண்டா சொல்லு.
ஷோ, ஏய், சவுண்டா சொன்னாதான் எல்லாரும் சொல்லுவாங்க. சவுண்டா சொல்லு நீ. சவுண்ட். ஏய் ஏய், இரு இரு. ஏய் ஏய், இப்ப ஏய், அம்மா, எல்லாரும் கை கட்டு. All of you sit properly. All of you sit properly. Hold your hand. கை கட்டி. யாரெல்லாம் சாக்குல போட நீங்க முடி பிடிக்கும். இப்ப எனக்கு யார் யாரெல்லாம் இப்ப சொல்லலையே உங்களை சாக்குல போட போறேன். காலை முடக்கு. ஏ, காலை முடக்கு. இருடா இருடா. ஏய், இப்ப நீ ஒழுங்கா சொல்லணும், இல்லைன்னா உனக்கு அடிதான் கிடைக்கும். சாக்குல உடனே ஃபர்ஸ்ட் விடும். இங்க பாரு, நீ ஃபர்ஸ்ட் கையை கட்டு. கையை கட்டி ஒழுங்கா சொல்லு. சொல்லி பாக்குற முதல்ல.
திருக்குறள்.
ஏய், யாருமே சொல்ல தெரியல. தயவு செஞ்சு தாயே, நீ திருக்குறளே சொல்லாத, எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுதே. நீ நீங்க மட் நீ மட்டும் சொல்லு திருக்குறள் சவுண்டா
திருக்குறள்.
சொல்லு. அகர முதல.
அகலமுகல அடுத்தலாம் ஆதி பகவான் முடித்த உலகு கட்டளையினால் இவ்வளவு பெருசா இருக்கும்.
என்ன விஷயங்கோ? அப்படியே ஒரே குத்துதான்.
திருக்குறள் அகலம் இலக்கணம் நரி பகவான் முடித்த உலகு கட்டளையினால் ஆய்வினை கோர் பாதை
சரிக்கா, நீ போக்கா, கோ டு பிளேஸ்க்கா. நீ பேக் எல்லாம் ஆயிட்ட. சரி, ஏபிசி டைம் சவுண்டா சொல்லு பார்க்கலாம். சப்பா, இந்த மோகிதா போதும். மோகிதா அக்கா போயிட்டு வரத்துக்கு. ஏய் வா, இரு வர. யாரெல்லாம் அமைதியா இருக்கீங்களோ அவங்கள மட்டும்தான். தங்கம், which is our national animal?
Tiger, peacock, banyan tree, lotus, mango,
Which is our national bird? Which is our national tree? Which is our national flower? Which is our national fruit? Which animal king of the forest?
lion,
Which is the biggest wild animal?
elephant,
Which animal have a long neck?
giraffe,
Which animal have a long trunk?
சரி, okay. Which is the biggest wild animal?
Elephant.
Very good. இங்கே வா, அங்கே போ.
Come here. Go there.
உன்னை சொல்ல சொன்னா எப்படி இருக்கிற?
How are you?
நான் நல்லா இருக்கேன்.
I am fine.
உனக்கு என்ன வேணும்?
What do you want?
நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
What are you doing?
நான் சும்மா உட்காந்துட்டு இருக்கேன்.
I am simply sitting.
நான் நின்னுக்கிட்டு இருக்கேன். I am standing.
I am standing.
நான் ஓடிக்கிட்டு இருக்கேன்.
I am running.
நான் குதிச்சுக்கிட்டு இருக்கேன்.
I am jumping.
நான் நின்னுக்கிட்டு, சாரி, நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
I am eating.
நான் தூங்கிட்டு இருக்கேன்.
I am sleeping.
வேடிக்கை பார்க்காதே.
Don't see the fun.
பொய் சொல்லாதே. Don't say lie.
Don't say lie.
Clap பண்ணுங்கடா ஹெர்சிகாக்கு. Hersika, go to your place. ஏய், இங்க வா. ஃபர்ஸ்ட் ஸ்ரீனிகா வா. இருக்க வாக்கா நீ. ஸ்ரீனிகா, சரி இங்க வா. அப்படியே நில்லு. கூப்பிடும் போது வரல. சவுண்டா திருக்குறள் சொல்லு.
திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றனன தாய்பதிதன் தோல் மாலறிவன் நற்றார் தொழாநடி வளர்மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார். இளமிசை நீண்டு வாழ்வார் வேண்டுதல் வேண்டாமே இளநடி சேர்ந்தற்கே யாண்டும் இனிமே இல இருசெறியும் சேர இறைவன் பொருட்சேர்ப்புகள் புரிந்தால் ஞானத்தை இனி உளமாக இன்னார் கூற கனியிருப்ப நன்றன்று அன்றே மறப்பது நன்று. எவ்வரல் எதை வாசிக்கிறோம் அப்பரல் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. கற்கற்கசகர கற்பவை.
ஒரு நிமிஷம் தாங்க. ஏய், கொஞ்சம் வருங்க. அப்படியே காமி. அப்படியே உங்க அப்படியே நான் வாட்ஸ்அப்லயே அனுப்பிடுறேன், குரூப்ல போடுறேன். நீங்க என்னென்ன பண்றீங்க உங்க அம்மா உங்க அப்பா பார்க்கட்டும். நீங்க பாக்குறவங்க என்ன பண்ணுங்க, தூக்கிட்டு போய் இவங்களெல்லாம் போலீஸை பிடிச்சு கொடுத்துருங்க. அடங்கலாம். ஏய் பிரதீஷ், என்ன பண்ணிட்டு இருக்க? அக்கல்ல குத்திட்டானா? ஏய், என்னடா பண்ணிட்டு வந்திருக்க?
லித்தேஷ், சாரி சொல்லிடு, செய்யக்கூடாதுல்ல பாவம், சாரி சொல்லு. ஆ ஆ சரி, ஓகே, சரி, அழுகாத.
இங்க வா, இந்த பக்கம் வா. உன்னை ஏற்கனவே யாரையும் அடிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கனாலே என்ன பண்ணிட்டு வந்தாங்க?
போலீஸ் கால் பண்ணலாமா?
ஆமாங்க மிஸ். போலீஸ் கால் பண்ணிடலாமா? அப்புறம்
செய்ய மாட்டேன்.
ஆ?
செய்ய மாட்டேன்.
செய்ய மாட்டியா?
சாரி கேட்க சொன்னா கேட்கவே இல்லை.
சாரி கேட்கவே இல்லையாமே. சாரின்னு கேளு. போய் பக்கத்து போய் கேட்டா போ. சாரி கேட்டு வா. போங்க, போய் கேட்டு வா.
சாரி சொன்னாங்க.
பக்கத்துக்கு போ.
சரி, ஓகே சொல்லிடு. ஷேக் ஹேண்ட் கொடு, ஷேக் ஹேண்ட் கொடு, கை கொடு, கை கொடு. ஆ சரி, ஓகே.
வா இந்த சைடு. இப்படி வா, இந்த பக்கம் வா.
நேரா போ.
பிரியா மிஸ் சொன்னா செய்வே செய்ய மாட்டியா?
செய்ய மாட்டேன்.
எடுங்க மிஸ் அந்த சாக்கை. சாக்கை எடுங்க மிஸ், போடுவோம்.
நான் சொன்னா செய்வியா செய்ய மாட்டியா?
செய்வேன்.
ஆ.
மிஸ் எடுங்க, சாக்குல போடுங்க லித்தேச. போடு போடு போடுங்க.
நான் செய்வேன்.
ஆ?
நானும் செய்-
செய்வியா? அப்ப செய்ய மாட்டேன்னு சொன்ன
செய்வேன்.
செய்வியா? ஆ சரி, ஓகே. யார் சொன்னாலும் சரி.
சண்டை போடுங்க ரெண்டு பேரும், யார் ஜெயிக்கிறீங்கன்னு பார்க்கலாம்.
நம்ம ரெண்டு பேரும் சண்டை போறதா போடலாமா சண்டை? டிஷும் டிஷும் டிஷும்னு.
செய்ய மாட்டேன்.
மறுபடியும் சும்மா சொல்றேன்.
ஏய் எங்க மிஸ், நீ ஒண்ணு சொல்லிட்டாரு miss. Go to your place miss. Litesh குட்டி, இங்க வா. இனிமேல் யாரையாச்சும் அடிப்பியா?
அடிக்க மாட்டேன்.
குறும்பு பண்ணுவியா?
பண்ண மாட்டேன்.
சரி உட்காரு போ. சரி ஓகே, மீண்டும் நாளை சந்திக்கலாம். போதும் போங்க, நாளை சந்திக்கலாம். பாய்.